கீழ்ப்படிதல், அதாவது கீழ்ப்படிதல் எப்படி உண்டாகணும்னா நம்ம விசுவாசிச்சிட்டே வரணும். சீஷர்கள் அன்றைக்கு பார்த்தீர்களானால் ஆண்டவர் சொல்லிட்டு அதற்கு பிறகு அவர் பரலோக பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டுட்டார். எடுத்துக்கொள்ளப்பட்ட உடனே சீஷர்கள் பார்த்திருக்கும் போது அவர் கண்களுக்கு முன்பாக அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டுட்டார். எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு சீஷர்கள் எல்லாரும் எருசலேமில் கூடி இருந்து பத்து நாள் அவங்க ஜெபம் பண்றாங்க, ஜெபம் பண்றாங்க, ஜெபம் பண்றாங்க. இயேசு காத்திருக்க சொன்னாரே அப்படின்னு ஜெபம் பண்றாங்க. ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு ஆல்மோஸ்ட் நைன் டேஸ் கம்ப்ளீட் ஆனவனு பத்தாவது நாள் அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட ஐம்பதாவது நாள் வரும் பொழுது த டே ஆஃப் பெண்டெகாஸ்ட், அதாவது மேல் வீட்டறையில அவங்க எல்லாம் கூடி இந்த பத்து நாள் ஜெபம் பண்றாங்க. தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் அந்த ஐம்பதாவது நாளில தான் அவர் ஊற்றப்படுகிறார். அன்றைக்கு சீஷர்கள் காத்திருக்கும் பொழுது அந்த ஐம்பதாவது நாளிலே பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டார். ஆதி அப்போஸ்தலர் நாட்கள்ல அதை ஊற்றப்பட்ட அந்த நாள் தான் த டே ஆஃப் பெண்டெகாஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. அன்றைக்கு ஏற்பட்ட அந்த எருசலேம்ல ஏற்பட்ட அந்த எழுப்புதல் தான் இன்றைக்கு வரைக்கும் இந்தியாவிலும் சரி, நம்ம இப்ப பேசப்பட்டு கொண்டிருக்கிறதே எழுப்புதல் வரணும், எழுப்புதல் வரணும். அன்றைக்கு சீஷர்கள் மேல ஊற்றப்பட்ட அந்த அபிஷேகம் தான் இன்றைக்கும் எழுப்புதலாக எல்லா இடங்களிலும் ஆண்டவர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். அந்த சீஷர்களுடைய அந்த கீழ்ப்படிதல் இன்றைக்கும் அநேகருக்கு அந்த எழுப்புதலின் அபிஷேகம் ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படின்னா அவங்க அந்த டைம்ல சில காரியங்கள் நடக்கும். பத்து நாள் ஆண்டவர் வந்து ஸ்பெசிஃபிக்கா சொல்லல, காத்திருங்கள் தான் சொல்லிட்டாரு.